பண்ணியிருக்காங்க ஹாரர்னு சொல்லி ஸோ இது எந்த மாதிரி பிரதிபலிப்பு மனுஷங்களோட மைண்டில் எந்த அளவுக்கு கவர் போகுதுன்னு தெரியலை நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம் பட் பார்ட் ஒன்னை விட டூ வந்து இன்னும் நிறைய த்ரில்லரோட விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க டெக்னாலஜி நிறைய இப்போ கொண்டு வந்திருக்காங்க ஸோ அதனால எப்படி பார்ட் ஒன் வந்து உங்க எல்லாத்தையும் மனசு ரொம்ப கவர்ந்துச்சோ அதை விட பார்ட் டூ ரொம்ப ரொம்ப சூப்பராக வரப்போகுது பிகாஸ் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் பிடிஜி கண்டிப்பா இந்த மாஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு ப்ரொடக்ஷனோட இதுல வந்து கண்டிப்பா நல்லபடியா இருக்கும் ஆக்சுவலி நாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல டிமாண்ட் எக்கானி ஒன் பார்த்தோம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேய் படம் எப்போ வர போகுது நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்பதான் டிமாண்ட் எக்கானி டூ ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு அது பார்த்ததுக்கு அப்புறம் அதை எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற லெவல்ல தெரிக்க விட்டுருக்குன்னு தான் சொல்லுவோம் ஒவ்வொரு சீன் பை சீன் அது தெரிக்க விட்டுருக்கு அருதி ஆகட்டும் பிவிஎஸ் ஆகட்டும் அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும் வேற லெவல்ல இருந்தது

இமாண்டே காலனி ஒன்ல அவரோட டைரக்ஷன் எப்படி இருக்கும் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம் எவ்வளோ அழகா பண்ணிருக்காரு நமக்கு தெரியும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணிருக்காரு கண்டிப்பா ட்ரூலா அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே தெரிக்கப்படும் எனக்கு நல்லா தோணுது அதே மாதிரி நீங்க இங்க பார்க்கலாம் எல்லாரும் எவ்வளவு எக்ஸைட்டடா எவ்வளவு ஆர்வமா நாங்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த காஸ்டியூம் எல்லாம் கூட உங்களுக்கு பார்த்தா தெரியும் because we different, different, different hours, are very much excited to watch Timothy Kalitu uh, cannot wait to த மூவி ட்ரெய்லர் பாருங்க கண்டிப்பா மூவியா தியேட்டர்ல வந்து பாருங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுது பிளீஸ் டூ வாட்ச் தியேட்டர் தேங்க்யூ